பெரியாரையும் அண்ணாவையும் சொல்றதற்கு கொஞ்சமும் அருகதை இல்லாதவர்கள் திமுகவினர். திமுக குடும்பம் மூன்று பேர் சேர்ந்து ஒரு விழா நடத்தினதான் நான் பார்க்குறேன். அதான் முப்பெரும் விழான்னு நினைக்கிறேன். இது குடும்பத்திற்கான விழா மாதிரி இருந்துச்சு. என்னங்க மேடை ஃபுல்லாக வந்து சொந்த குடும்பம், அவங்களுக்கே விருது, அவங்களையே அவங்க பாராட்டிக்கிறது. திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகம் தலை குனிஞ்சு இருக்கு. அண்ணா இப்படிதான் சொன்னாரா? உன் சொந்த குடும்பத்துல இருக்கிற மனைவி, மகன், மகள் நீ மொத்த பேரையும் வந்து நீ கட்சிக்குள்ள சேர்த்துக்கோங்க, கருணாநிதி கிட்ட இது சொன்னாரா அண்ணா? வெக்கங்கெட்ட உதயநிதி அவர்களேன்னு சொல்லணும் போல இருக்கு. அம்மாவை அம்மான்னு சொல்ல முடியல, அப்பாவை அப்பான்னு சொல்ல முடியல. அப்ப என்ன இதுல புரியுது அப்படின்னா, மக்களாட்சின்னு வரும்போது உங்க குடும்பத்திற்கான உறவு முறையே சொல்றது நல்லா இல்லை, அசிங்கமா இருக்கு, அது தவறு அப்படின்றதுக்காக தானே அப்படி சொல்றாங்க. துணை முதலமைச்சர் பல்வேறு வேலைகள் எல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்காரு. யாருங்க உங்க துணை முதலமைச்சர்? தன் மகனை அவங்க அப்படி சொல்லிக்கிறாங்களாம். ஐயோ, இதே வாயி அவ்வளவு கேவலமாக செந்தில் பாலாஜியை விமர்சனம் செய்ததும் இதே மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இன்னைக்கு வந்து அப்படியே மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பத்து ரூபாய் பாலாஜியை வந்து அவ்வளவு பெருமையா இப்போ வந்து பேசுறாரு அப்படின்னா,
கோ கோடு போட சொன்னால் ரோடு போடுறாரு.
எல்லாம் போடுவாருங்க, ரோடு மட்டுமா போடுவாரு? அதனால ரோடு போட்டதுனாலதான் போய் கம்பி எண்ணிட்டு வந்தாரு. இந்த அராஜக அட்டூழிய ஆட்சி ஒழியணும், குடும்ப ஆட்சியை ஜென்ரேஷன்ல இல்லாம பண்ணணும். இந்த குடும்பமே என்ன நோயின்னு தெரியல, யார உயிரை எடுக்கும்னு தெரியல, ஒரு பிஸ்னஸ் நடக்கல, ஒரு கவர்மெண்ட்டை நடத்துறது எவ்வளோ கஷ்டமான கடினமான காலம் தெரியுமா? எடப்பாடியார் ஒன்றும் அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாம் பல முறை முதலமைச்சராக இருந்தவர் கிடையாது. ஏ இது சரியில்லைன்னுன்ற விமர்சனம் வைக்கலையேங்க.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு மருத்துவர் ஜெமீலா நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திமுகவோட முப்பெரும் விழா நடந்திருக்கு. நிறைய நடந்த விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த முப்பெரும் விழாவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஃபஸ்ட்டு
திமுக குடும்பம் மூன்று பேர் சேர்ந்து ஒரு விழா நடத்தினதான் நான் பார்க்குறேன். அதான் முப்பெரும் விழான்னு நினைக்கிறேன். கனிமொழி, உதயநிதி, ஸ்டாலின். அப்போது அப்படி சொன்னாதான் கரெக்டாக இருக்கும். இது குடும்பத்திற்கான விழா மாதிரி இருந்துச்சு. என்னங்க மேடை ஃபுல்லாக வந்து சொந்த குடும்பம், அவங்களுக்கே விருது, அவங்களையே அவங்க பாராட்டிக்கிறது, ஐயோ என் மகனைப்பார் என்னப்பார் நாங்கள்லாம் எப்படி இருக்கிறோம் பார் அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வதற்கு ஒரு மேடையும் அமைத்து விட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு விழா, அவ்வளோதான்.
அவங்களுக்குள்ளே விருது கொடுத்துக்கிறது, பேசப்பட்ட விஷயங்கள் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா, இவர் இந்த முப்பெரும் விழாக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு டேக்லைன் வந்து ஸ்டாலின் போட்டுட்டு இருக்காரு.
தலைமையில் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்றத வார்த்தை பயன்படுத்திக்கிட்டே இருக்காரு. உண்மையிலேயே வந்துட்டு திமுக ஆட்சியில் வந்து தமிழகம் ஒரு தலைநிமிர்ந்த மாநிலமாக இருக்கா மேடம்?
திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகம் தலை குனிஞ்சு இருக்கு, அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன்னா மறுபடியும் அதே ஆன்சர் தான் நான் சொல்ல விரும்புறேன். மொத்த குடும்பத்துக்குமான ஒரு அரசியல் இங்க நடக்குது, ஒரு ஆட்சி நடக்குது. இது மாதிரி வந்து வேற மாநிலங்கள்ல இல்லை. இதற்கு முன்னாடி இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது இருந்தாங்களா? அந்த எந்தவித ஜனநாயகமும் இல்லாம ஒரு அரசியல் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இதுவே ஒரு அவமானம் நான் சொல்றேன். இந்திய திருநாட்டிற்கே அவமானம். ம ஜனநாயகம், மக்களாட்சி நம்ம வந்து பெரிய பேரோட புகழோட நம்ம சொல்லிக்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு சொல்லி கொடுத்த, அண்ணல் அம்பேத்கர் நமக்கு வகுத்து கொடுத்த மக்களாட்சி. இது மக்களாட்சியா நீங்க சொல்லுங்க? இது மக்களுக்கான ஆட்சியா? அப்ப உங்க மக்களுக்கான ஒரு ஆட்சியை நீங்க நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இதை வந்து பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இவங்க போற இடத்துலலாம் ஏதோ திராவிட மாடல் நாங்க அதுன்னு சொன்னாங்க, எதை எதையோ சொன்னாங்க. இப்போ வந்து தமிழகத்தை தலை குனிய விட மாட்டோம்னா குனிஞ்ச தலையை நிமிர வைக்கிறதற்கு இன்னைக்கு எடப்பாடியார் தேவைப்படுறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு.
கண்டிப்பாக மேடம். ஆனால் ஒரு ஸ்டாலின் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட இந்த ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தின் மூலமாக வந்துட்டு ஒரு ஒரு கோடி பேருக்கு மேலே வந்துட்டு இதில் இணைஞ்சிருக்காங்க, திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா தமிழகத்தினுடைய ஒரே காப்பரன் காவலன் வந்து திமுக தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையிலே திமுக தமிழகத்தினுடைய காவலர் அரணாக இருக்கா மேடம்?
இல்லை, இந்த வார்த்தையை பேசுறதற்கு ஸ்டாலின் வெக்கப்படணும். இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க சமீபத்துல இந்த ஓரணியில் தமிழ்நாடு வச்சு வரும்போது இவங்க வந்து ஒரு கேம்பெயின் கண்டக்ட் பண்ணாங்க. நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து எல்லாத்தையும் நாங்க இங்கே மனு கொடுக்குற எல்லா விஷயத்தையும் உங்களுடன் ஸ்டாலினோட சேர்த்து பண்ணாங்க பார்த்தீங்களா?
உங்களுடன் ஸ்டாலின்.
அப்போ வந்து எல்லா வீடு வீடாக போயிட்டு நம்பர் வாங்கி ஓடிபி வாங்கி ஏதோ ஒன்று பண்ணாங்கல்ல, அதுதான் சொல்கிறேன். இப்போ இது இந்த ஓடிபி வாங்கினதே எதுக்குன்னு நினைக்கிறீங்க? அப்போ சொன்னாங்க உங்களுக்கான ஸ்கீம்ஸு நலத்திட்டங்கள்லாம் வந்திருக்கான்றதை பார்க்கறதுக்காகன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஓடிபி வாங்கி எல்லாத்தையும் பண்ணிட்டு யார் இந்த ஒரு ஒரு கோடி பேருன்னு நினைக்கிறீங்க? ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை சொன்னாங்கல்ல மகளிருக்கு, இந்த மகளிர்கிட்டெல்லாம் போயிட்டு வந்துச்சா வந்துச்சான்னு கேட்டுட்டு அவங்க நம்பரெல்லாம் வாங்கிட்டு இன்னைக்கு அதை அவங்களெல்லாம் கட்சியில சேர்த்துட்டோன்னு சொல்றாங்க. வெக்கமா இல்லையா? எவ் என்னங்க இது? ஒரு காலத்துல சொன்னாங்க பிஜேபி வந்து இந்த மாதிரி மிஸ்டு கால் கொடுத்துட்டு உறுப்பினர்களா சேர்க்குறாங்கன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் உண்டு அவங்க மேல. அன்னைக்கு இதே திமுகவை சார்ந்தவர்கள், இதே ஸ்டாலின், இதே உதயநிதி, இதே கனிமொழி, இவங்க எல்லாரும் விமர்சனம் வச்சாங்க. நீங்க வந்து யாருனாலும் நீங்க சே சேர்த்துக்கிறீங்க, நம்பரை போட்டுட்டு நீங்க வந்து மாற்று கட்சியை சார்ந்தவங்க கூட ஏதோ ஒன்று ஏமாத்தி போட்டுக்கிறீங்கன்னு சொன்னாங்கல்ல. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இவங்க அதை தானே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வந்து க எல்லாத்தையும் இணைச்சிட்டு ஒரு கோடி பேரை வந்து புதுசாக இணைச்ச மாதிரி சொல்கிறாங்களா? இது என்ன நியாயம்னு புரியல. இவங்க சொல்றதுல என்ன ஒரு கொஞ்சம் கூட அதில் எந்த உண்மைத்தன்மையும் இருக்கிறதா நமக்கு தோணலை.
அதிமுகன்றது வந்துட்டு ஆரம்பத்தில் வந்து அண்ணாவின் ஒரு தொட்டி உருவான கட்சி. ஆரம்பத்தில் அண்ணாயிசம் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து edappadi palaniswami அவர்களோட அவரோட ஆட்சி காலத்தில் வந்து எதுவுமே பண்ணலை. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுகவை அடை வைத்து விட்டார். அண்ணாயிசம்ன்றது இப்போ அடிமையிசமாக மாறிடுச்சு. அமித்ஷாவே சரணம்னு சொல்லிட்டு கோஷம் போடுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன் வச்சு வச்சிருக்காரு.
இவங்க சொல்கிற அண்ணாயிசம் சொல்கிறாங்கல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெயர் காரணமாக இருக்கக்கூடிய கட்சி, அண்ணாவை தூக்கி பிடித்து போற்றக்கூடிய ஒரு இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க கட்சி ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருந்த அண்ணாவை திமுக இன்னைக்கு என்னைக்கு நினைவுபடுத்திட்டு என்ன பண்றாங்க யோசிச்சு பாருங்க. அண்ணா இப்படிதான் சொன்னாரா? உன் சொந்த குடும்பத்தில் இருக்கிற மனைவி, மகன், மகள் நீ மொத்த பேரையும் வந்து நீ கட்சிக்குள்ள சேர்த்துக்கோங்க. கருணாநிதி கிட்ட இது சொன்னாரா அண்ணா? நீங்க எல்லாரையும் சேர்த்து வச்சுட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு பதவி கொடுத்துரு, முதலமைச்சர் பதவி கொடுங்க, துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க, எம்பி ஆக்குங்க, எம்எல்ஏ ஆக்குங்க, அமைச்சர் ஆக்குங்க, இதை சொன்னாரா அண்ணா? இவங்க சொல்ற அண்ணாயிசம் எது? சமீபத்துல ஒரு அந்த கூட்டத்துல தான் நான் பார்த்தேன் உதயநிதி பேசுறது. என்னங்க இது சொல்றாரு? தன்னுடைய சொந்த தாயாரை பார்த்து அவர் சொல்றாரு. அதாவது மக்களை ஏமாத்தணுன்றதுக்காக எப்படிப்பட்ட வார்த்தைகள். முதலமைச்சரின் துணைவியார் அவர்களே, வெக்கங்கெட்ட உதயநிதி அவர்களேன்னு சொல்லணும் போல இருக்கு. உன்னுடைய சொந்த அம்மாவை அம்மான்னு சொல்ல முடியல, அப்பாவை அப்பான்னு சொல்ல முடியல. அப்ப என்ன இதுல புரியுது அப்படின்னா, மக்கள் அப்படின்னு வரும்போது, ஒரு மக்களாட்சின்னு வரும்போது உங்க குடும்பத்திற்கான உறவு முறையே சொல்றது நல்லா இல்லை, அசிங்கமா இருக்கு, அது தவறு அப்படின்றதுக்காக தானே அப்படி சொல்றாங்க. கரெக்டு தானே?
அப்பா அம்மான்னு சொன்னால் குடும்பாட்சி.
அப்ப அப்பா அம்மான்னு சொன்னா அது குடும்ப அரசியல் ஆயிடும். அப்பா அம்மான்னு சொல்லும்போது மக்கள் வந்து என்னடா இது அப்பா அம்மா அக்கா இப்படி எல்லாரையும் சேர்த்து சொல்ல வேண்டியது இருக்கேன்றதுனால நீங்களே யாரை ஏமாத்துறதுக்கு இப்படி சொல்றாரு? முதலமைச்சரின் துணைவியார் அவர்களேவா, அவரு முதலமைச்சர், அவங்க துணைவியாரு. இப்படி நீங்க வந்து ஒரு டேகு, ஒரு ஐடென்டிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு இப்படி ஒரு அட்ரஸ் தேவையா அவங்களுக்கெல்லாம்? எங்க அப்பா அம்மா வரந்தா சொல்லுங்களேன், இப்படியெல்லாம் சொல்ல அலோவ் பண்ணுவாங்களா? உங்க அப்பா அம்மா அலோவ் பண்ணுவாங்களா? இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளை வந்து தன்னை வந்து அம்மான்னு சொல்லணும், அப்பான்னு சொல்லணும். இல்லை இல்லை, அவங்க பொது வெளிக்கு வர்றதுனால இப்படி சொல்றாங்க. எந்த வெளிக்கு வந்தாலும் உங்க உறவு அதுதான், அதோட நிறுத்திக்கோங்க. அப்ப நீங்க அரசியலுக்கு வந்திருக்க கூடாது, இப்படிப்பட்ட பதவிகளுக்கு வந்திருக்க கூடாது, துணை முதல முதலமைச்சர் ஆக்கியிருக்க கூடாது. இதே துர்கா அம்மா சொல்றாங்க, அவங்களுடைய புத்தக வெளியீடு அங்க போய் என்ன சொல்றாங்கன்னா, துணை முதலமைச்சர் பல்வேறு வேலைகள் எல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்காரு. யாருங்க உங்க துணை முதலமைச்சர்? தன் மகனை அவங்க அப்படி சொல்லிக்கிறாங்களாம். ஐயோ, தலை சுத்துதுங்க உண்மையாவே. தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய ஆட்சியையும் இந்த அரசியலையும் பார்க்கும்போது என்னங்க இது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்படிப்பட்ட ஒரு அரசியல் நமக்கு தேவைதானா? ஆட்சியாளர்கள் இப்படிப்பட்டவர்கள் தேவைதானா அப்படின்றத யோசிக்கும் போது மக்கள் எல்லாருமே அப்படியே ஒரு மாதிரி வெறுப்புல இருக்காங்க. திமுகனாவே ஒரு வெறுப்பா பாக்குறாங்க. இந்த ஆட்சி எப்ப வந்து போகுன்ற நிலையில நாட்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறாங்க, டேஸை கவுண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையா அது ஒரு விமோசனம் வரணும். எல்லாருக்கும் மூச்சு முட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த திமுகவினுடைய குடும்ப அரசியல் முதல்ல எல்லாருக்கும் வந்து அது சுத்தமா பிடிக்கல. ஆனா என்ன காரணமோ தெரியல, அந்த கூட்டணியில இருக்கிறவங்க இந்த இன்டாக்ட் கூட்டணி அது இதுன்னு சொல்லிட்டு என்ன காரணத்துக்காக இருக்கிறாங்கன்னே தெரியல. சுயநலமா எல்லாருக்கும் ஒரு கொள்கை இருக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் அப்படின்னா எந்த கொள்கையில இவங்கெல்லாம் சேர்றாங்கன்னே எனக்கு புரியல. ஒரு அரசியலை ஜெயிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் உங்களுடைய எண்ணமாவோ இல்லை கொள்கையாவோ நோக்கமாவோ இருக்கக்கூடாதுல்ல. பட் அப்ப இவங்க நோக்கமெல்லாம் என்னவா இருக்கு? ஒரு குடும்பத்தை வளர்க்கணும், இதுக்கு இவ்வளோ பெரிய கூட்டணி, எல்லாம் ரொம்ப தப்பான ஒரு அரசியலை வருங்கால சந்ததிக்கு எதிர்கால சந்ததிக்கு காட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. அதை தாண்டி இன்னைக்கு இன்ப நிதியை வேற உள்ள கொண்டு வராங்களாம். யாருக்கும் தெரியாத இன்ப நிதியை ரெட் ஜெயண்ட்டுக்கு சிஇஓவா மாத்துறாங்க. இதே தானே பண்ணாங்க உதயநிதியை, இப்படி தானே இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் கவனிக்கணும், ரொம்ப சீரியஸா பார்க்கணும். இது வந்து லிட்ரலா மன்னராட்சி தான். குடும்ப அரசியல் அப்படிங்கிறது மன்னராட்சி, அவ்வளவுதான். வழி வழி வழியா வருது. கருணாநிதியை பார்த்தீங்க, ஸ்டாலினை பார்த்தீங்க, உதயநிதியை பார்த்தீங்க, அடுத்த ஜென்ரேஷன் வருதுங்க, நாலாவது ஜென்ரேஷனு. அடுத்து இன்பநிதி அதே மாதிரி ரெட் ஜெயிண்ட் மூவியினுடைய முதன்மை சிஇஓவா கொண்டு வரீங்க. அடுத்தது அவரை படம் நடிக்க வைப்பீங்க, அடுத்தது இளைஞரணிக்கு கொண்டு வருவீங்க. என்னங்க இது? இதுக்கு வந்து கூட்டணி வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்பவே உண்மையாவே சொல்லணும்னா மனவேதனையா இருக்கு. இதெல்லாம் செய்யக்கூடாது.
நீங்கள் இவ்வளோ விமர்சனம் வைக்கிறீங்க, ஆனால் வந்து முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, திமுக மாதிரி கொள்கை, அதாவது திமுகவினுடைய கொள்கை மாதிரி வேறு யார்கிட்டையும் கொள்கை இருக்குது, எல்லாரும் மாற்றம் மாற்றம் வந்தாங்க, அவங்கெல்லாம் மறைஞ்சு போயிட்டாங்க, திமுகவும் திமுகவும் கொள்கை தான் நிலைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு.
நிச்சயமா கிடையவே கிடையாது. மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னாங்க இல்லையா, எனக்கு பின்பும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இயக்கம் மக்களுக்கான இயக்கமாக இருந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இயக்கமாக இருக்கும்னு அவங்க சொன்னதை இன்னைக்கு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் உண்மையிலேயே செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்ம எல்லாரும் பார்க்கிறோம். அவர் கட்சிக்குள்ள எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கட்டும், பொது வெளியில் அவர் வந்து அரசியல் ரீதியாக அவர் எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கட்டும், அவ்வளவு சிறப்பா இருக்கு. அம்மாவை போலவேன்னு சொல்லணும்.
அவர் அவங்களுடைய வளர்ப்பு வீணாகவில்லைன்னு தான் நம்ம சொல்லணும். எந்த நேரத்துல வந்து பணிந்து சில காரியங்கள் எடுக்கணும், எப்போது துணிந்து சில காரியங்களை எடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்பவே அற்புதமாக செய்கிறாரு. அந்த அந்த மாதிரியான ஒரு இயக்கம் இருக்கிற வரைக்கும் திமுக வந்து சும்மா வெறும் வாயில வேணா பேசிக்கிட்டு இருக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி எங்களை விட்டா யாரும் இல்லை அப்படின்னு இவங்க சொல்றதுக்கு முடியாது. அது வந்து அவ அவங்களே கனவு காண்டுட்டு கண்டுட்டு வேணா இருக்கலாம். ஏங்க பத்து வருஷமா காணாம தானேங்க போனாங்க. பத்து வருஷம் நீங்க என்ன இன்னைக்கு பேசக்கூடிய பத்திரிகைகள் பேசுது, இல்ல திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற ஜால்ராக்கள் பேசுறாங்க, அப்படியே பெருசா புரட்டி போட வந்தவர்கள், தமிழகத்தை காக்க வந்தவர்கள்ன்ற மாதிரி பேசுறாங்களே. பத்து வருஷம் எங்கேயா போனீங்க? எங்க போனாங்க? ஸ்டாலின் எங்க போயிருந்தாப்ல? இன்னைக்கு முதலமைச்சர் அப்படியே கண்ணீர் வடிச்சாங்களே அரியணை ஏற்கும் பொழுது. இந்த கொடுமையெல்லாம் நடந்துச்சே, மறந்துட்டோமா? ஆ அவர் அவரோட மனைவி அப்படியே அழுகுறாங்களாம்.
ஆனந்த கண்ணீர்,
இவங்க ஐயோ எதுக்கு அந்த அழுக?
ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கண்ணீராய். அப்போ நீங்க அவ்வளவு தூரம் ஏங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்பா இந்த இந்த ஆட்சி பீடத்துக்கு வர முடியுமா, நம்மளால வரவே முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தவங்களுக்கு ஒரு அந்த பதவி வந்துருச்சு அப்படின்னோடனே அவங்கெல்லாம் ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு உங்களை வந்து ஓட ஓட விரட்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அம்மா விரட்டினாங்க, அதனால காணாம போனீங்க. மறுபடியும் அந்த சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ரொம்பவே யாரும் இங்க வந்து பெருமை பாராட்டிக்கிட்டு இந்த மாறுதட்டிக்கிட்டு இருக்க முடியாது. நான் தான் நான் தான் நான் தான் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது ஜனநாயகம், மக்களாட்சி. மக்கள் நினைச்சா ஒரு செகண்ட்ல மாத்திட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பாக மேடம். இப்போ அந்த மாநாட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட அவர் செந்தில் பாலாஜியை புகழ்ந்ததாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான வெற்றி கணக்கை கரூர்லேருந்தே தொடங்கும்ன்றலாம் பேசியிருக்காரு. எப்படி மேடம் பார்க்குறீங்க?
அதுதான் இப்போ என்ன நினைவுபடுத்த விரும்புறேன்னா, எடப்பாடியார் அழகா இவரை பத்தி இதே வாயி அதுக்கு முன்னாடி என்ன பேசினதை வீடியோ போட்டு காமிச்சார்ல, பத்திரிகையாளர் சந்திப்புல ரொம்ப அழகா காமிச்சார்ல, அதையே தான் நானும் பதிலா வைக்கிறேன்.
செய்தியாளர் சந்திப்பில் காமிச்சார்,
இதே வாயி அவ்வளவு கேவலமாக செந்தில் பாலாஜியை விமர்சனம் செய்ததும் இதே மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இன்னைக்கு வந்து அப்படியே மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பத்து ரூபா பாலாஜியை வந்து அவ்வளவு பெருமையா இப்போ வந்து பேசுறாரு அப்படின்னா
கோடு கோடு போட சொன்னால் ரோடு போடுறாரு.
ஆஹ் எல்லாம் போடுவாருங்க, ரோடு மட்டுமா போடுவாரு. அதனால ரோடு போட்டதுனாலதான் போய் கம்பி எண்ணிட்டு வந்தாரு செந்தில் பாலாஜியை. இவங்களுக்காக இவங்களாலதான் அவர் போனாரு. அப்படிப்பட்ட ஒரு பெருமையான அமைச்சர் அவரு. கோர்ட்டெல்லாம் வந்து ஒரு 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 மாதிரி ரொம்ப கேவலமான ஒரு விமர்சனங்கள்லாம் வச்சதுக்கு அப்புறம் தான் பதவியை விட்டு தூக்குனாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் அவங்களுக்கு இருக்கு. இதுல என்ன பெருமை இருக்கு?
என்ன பெருமை இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சும்மா அவங்க ஏதா சொல்லிட்டு இருக்காங்க. அரசியலுக்காக, ஆட்சிக்காக, அதிகாரத்திற்காக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் இவங்க வாய் பேசும். அவர் அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால கரூரிலிருந்து அவர்களுடைய தோல்வி தொடங்குகிறதுன்னு வேணா நான் சொல்றேன்.
ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொரோனா போன்ற நெருக்கடியான காலங்களில் கூட வந்துட்டு நிதி நெருக்கடி இருந்துச்சு. அப்போ வந்து தமிழகத்துக்கு வந்து முதலீடுகளை ஈர்த்து வேலைவாய்ப்புகளை பெருக்கி பொருளாதாரத்தை இரட்டை இலக்கு கொடுத்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு.
அதாவது கொரோனா யாருமே நம்ம மறந்துருக்க மாட்டோம். ரொம்ப தூரம்லாம் ஆகலை. என்ன நோயின்னு தெரியல, யாரை உயிரை எடுக்கும்னு தெரியல, ஒரு பிஸ்னஸ் நடக்கலை, தொழில்கள் எதுவுமே ஃபங்க்ஷன் பண்ண முடியாத சூழ்நிலையில ஒரு கவர்மெண்ட்டை நடத்துறது எவ்வளோ கஷ்டமான கடினமான காலம் தெரியுமா? எடப்பாடியார் ஒன்றும் அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாம் பல முறை முதலமைச்சராக இருந்தவர் கிடையாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் கூட ஒருத்தர் கூட வந்து இது சரியில்லைன்னுன்ற விமர்சனம் வைக்கலையேங்க. எல்லாரும் பாராட்டினாங்க அந்த ஆட்சியை. கொரோனா காலத்துல எல்லாருக்கும் சாப்பாடு மூணு வேளை கொடுத்தாரு, வீடு தேடி வந்தது எல்லாமே. ஒரு வேலை இல்லாம மக்கள் இருந்தா கூட உங்களை நான் பாதுகாப்பேன் காப்பாத்துவேன்னு உண்மையாவே கடவுள் மாதிரி இருந்து காப்பாற்றியவர் எடப்பாடியார் அவர்கள். நான் இங்க வந்து அதிகப்படியான விமர்சனத்திற்காகவோ இல்லை ஏதோ பாராட்டணும்னு நான் சொல்லலை, இது ரியல் ஃபேக்ட்.
கண்டிப்பாக
படிக்க படிக்க முடியாம மாணவர்கள் திண்டாடிய சமயம், ஆன்லைன்ல உட்காந்து படிக்கிறாங்க, எக்ஸாம் எப்படி எழுதுறதுன்னு தெரியல. எத்தனையோ மாணவர்களுடைய கல்வி கனவு வந்து சீரழிந்து போன ஒரு காலகட்டத்துல எத்தனை மாணவர்கள் வந்து பாஸ் பண்ணி அடுத்த அளவுக்கு போறதற்கான ஒரு முயற்சி செஞ்சாரு. அந்த காலகட்டத்துல கூட பதினோரு மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்தாரு. அவர் என்னங்க செய்யல? இவருக்கு தெரியாம இவர் படுத்து தூங்கிட்டு இருந்திருப்பாரு கொரோனால. அதை வச்சுட்டு விமர்சனம்லாம் சொல்லக்கூடாது. உண்மையாகவே ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு மத்திய அரசாங்கம் பாராட்ட தெரிவித்தது இந்த தமிழக அரசுக்கு. ரொம்ப சிறப்பாக கையாண்டிருக்காங்க கொரோனாவை. கொரோனா காலத்துல மரண உயிரிழப்புகள் ரொம்ப கம்மி நமக்கு. மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி.
கண்டிப்பாக.
மிகச் சரியாக மிகச் சிறப்பாக கரெக்டாக எப்பப்பெல்லாம் ஊரடங்கு போடணுமோ கரெக்டாக போட்டு, எப்பப்போ தளர்த்தணுமோ அப்படி தளர்த்தி, இன்னும் சொல்ல போனால் அந்த கபசுர குடிநீர் மாதிரியான இதெல்லாம் நம்ம இதெல்லாம் கொடுத்து மக்களுக்கு நிறைய விநியோகம் பண்ணி அந்த ஒரு இன்டகிரேட்டிவ் மெடிசனை வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்து உண்மையாகவே மக்களை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தது எடப்பாடியாரோட அரசு. சும்மா எப்படி இப்படியெல்லாம் பேசுகிறாருன்னே தெரியல.
இப்போ இரட்டை இலக்கு பொருளாதாரம் வந்து இவரோட ஆட்சியில் தான் வந்து சாத்தியமாயிருக்கு அப்படின்னு மாதிரி பெருமை சொல்கிறாரு.
அதாவது எதையுமே அடித்தளம் இல்லாமல் ஃபவுண்டேஷனே போடாமல் இவர் கட்டிங்க பில்டிங்கை கட்டிட்டாரா? அந்த ஃபவுண்டேஷன் போட்டது யாரு?
அடித்தளம்னு ஒன்று போட்டிருக்காருல்ல, ஃபவுண்டேஷன் லே பண்ணியிருக்காருல்ல, அந்த ஃபவுண்டேஷன் லே பண்ணாமல் நீங்கள் பண்ணலையே.
கண்டிப்பாக
எடப்பாடியார் காலத்தில் வந்து கட்டின பில்டிங் எல்லாத்தையும் நீங்கள் திறந்து வச்சுட்டு எல்லாத்தையும் நாங்கள் தான் திறந்தோம், நாங்கள் தான் எல்லாம் பண்ணோன்னு நீங்கள் பெருமை பாராட்டிக்கிறீங்களா? அதே தான் இதுவும். என்னங்க லட்ச லட்சமாக கோ கோடிகளில் கடனை வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில். ஒரு லட்சம் கோடி கடன் வச்சுருக்காங்க. ஜிஎஸ்டி இது மாதிரி போன்ற வருவாய்கள் வந்து அதிகமாயிருக்கு இப்போ. அஃப்கோர்ஸ் அது உண்மை. ஆனால் அந்த ஒரு லட்சம் கோடி இப்போ ஒரு ஆண்டுக்கு அதிகமான வருவாய் வந்தும் ஏன் நீ கடன் வாங்கியிருக்கீங்க? வருமானம் அதிகமாக வந்திருக்கு, ரெட்டை இலக்கத்தில் நாங்கள் சூப்பர் டூப்பர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏன் இப்போ வந்து கடன் இருக்கு? கடன் இருக்கக்கூடாதுல்ல. வருமானம் அதிகமாயிருக்கு அப்படின்னா நீங்கள் கடன் வாங்குவீங்களா? எப்போ கடன் வாங்குவீங்க? பற்றாக்குறையில் கடன் வாங்குவீங்க.
கண்டிப்பாக
அப்போ வருமானம் ஏறிடுச்சுன்னு சொல்றீங்க, ரெட்டை இலக்கத்தில் வரும பொருளாதாரத்தை வந்து உயர்த்தி இருக்கோன்னு சொல்றீங்க,
ரெட்டை இலக்க கடனாயிருக்கு, ரெட்டை விட இரண்டு மடங்கு கடனாயிருக்கு.
கடன் அதிகமாயிருக்கு ஏன்? பொருந்தவே இல்லையே, ரெண்டுமே மேட்ச் ஆக மாட்டேங்குதே. இவங்களுடைய சொல்ற விம் அந்த விளக்கம் சரியா இல்லைல்ல. விளக்கம் சரியா இருக்கா? அவங்களுக்கு புரியுதா?
கண்டிப்பாக
அவங்கவுங்க வீடே எடுத்துக்கோங்க, எப்ப கடன் வாங்குவீங்க?
காசு இல்லைன்னா
காசு இல்லைன்னா வாங்குவீங்க. அப்ப நாங்க பணம் ஒரு பக்கம் உங்க வாய் என்ன சொல்லுது, நாங்க பணம் நிறைய சம்பாதிக்கிறோம், பொருளாதாரம் உயர்ந்திருக்கு, தமிழ்நாடு பெருசா மேல உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா அப்ப ஏங்க கடன் வாங்குறீங்க? ரெண்டும் டேலி ஆகலையே. அப்ப வாங்கின கடன் எல்லாம் எங்க போயிருக்கு? யார் வீட்டுக்கு போயிருக்கு? மக்களுக்கு வந்து சேரல. நல்ல நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்கீங்களான்னா இல்லை. நலத்திட்டங்கள் புதுசா எதுவுமே வரல, எதுவுமே வரல.
ஆமாம், ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க, பிங்க் பஸ் விட்டுருக்காங்க.
அந்த பிங்க் பஸ்ஸில் அஞ்சாயிரம் பத்தாயிரம் பஸ்ஸு வந்து ரொம்ப டேமேஜ்டு கண்டிஷனில் இருக்குது. பஸ்ஸோட லைசன்ஸ் கேன்சர் ஆக கேன்சல் ஆக வேண்டிய கண்டிஷனில் இருக்கக்கூடிய பஸ்ஸஸை ஓட்டவே கூடாதுன்னு சொன்ன பேருந்துகளை இயக்கிட்டு இருக்காங்க.
அதை வச்சு எடப்பாடியாரோட அந்த பே பேருந்தே முந்திரும்லாம் உதயநிதி சொல்கிறாரு.
அதெல்லாம் ரொம்ப ஓவர். எடப்பாடியார் பெரிய கூட்டத்துக்கு நடுவில் பஸ்ஸு வச்சிருக்காரு, அங்கே அதில் எப்படி ஓட்ட முடியும்?
இல்லை அவரோட
நீங்கள் நடுவில் சந்துக்குள்ளே பொந்துக்குள்ளெல்லாம் ஆம்புலன்ஸை விட்டுட்டு விட்டுட்டு கூட்டத்துக்குள்ளே பண்ணிட்டு அதை அதை மாதிரி இது பண்ணுவாங்களோ என்னமோ தெரியல.
இல்லை அவர் பேருந்தை வந்து சுந்தரா டிராவல்ஸ் கிண்டல் பண்ணுறாங்க, உங்கள் பஸ்ஸை வந்து எங்கள் பிங்க் பஸ் முந்திரும், மக்கள் அந்தளவு பயனடைஞ்சிருக்காங்க, மக்கள் எல்லாம் எங்களுக்கு பெண்கள் எல்லாம் ஆதரவாக இருக்காங்கன்றாரு.
ம் இன்னைக்கு ஒரு செய்தி, துப்புரவு பணியாளர்கள் வந்து போயிருக்காங்க பஸ்ஸில். போனால் இந்த பஸ் அது கிடையாது, உன் ஓசி பஸ்ஸு பின்னாடி வருது போன்னு சொல்லி டிரைவரை இறக்கி விட்றாங்க.
சண்டை போட்டிருக்காங்க, நான் காசு கொடுத்துருக்கேன்.
சண்டை போட்டிருக்காங்க. நான் காசு கொடுத்துருக்கேன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, இல்லை நான் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வயசான ஒரு அம்மா, நீ ஒன்றும் இலவசத்துக்கு கொடுக்க வேண்டாம், எனக்கு மரியாதையை கொடுன்னு காசை திருப்பி காசை கொடுத்துட்டு கண்டக்டர்கிட்ட ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அசிங்கமான ஒரு விஷயமா பெண்கள் நாங்கள் பார்க்குறோம். பெண்களுக்கு நீ நீங்கள் என்ன மரியாதை கொடுத்துருக்கீங்க இந்த கவர்மெண்ட்டில்? ஓஷி ஈஷின்னு பேசுறது, பொன்முடியோட வார்த்தைகள், பேச்சுகள் இதெல்லாம் வந்து நம்ம திரும்ப திரும்ப பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா மக்களுக்கு மறந்து போயிடுது. அந்த மாதிரி பெண்களெல்லாம் ரொம்ப சீப்பாக, இதுக்கு மேலே சீப்பாக ஒரு ஒரு கவர்மெண்ட் நடத்தாதுங்க. பஸ்ஸில் பஸ்ஸை வச்சு எங்களை சீப் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த ஆயிரம் ரூபாயை வச்சுட்டு ஆயிரம் ரூபாய் தானே, ஆயிரம் வந்துச்சா, பொட்டு வாங்கினியா, பளபளன்னு இருக்கே, என்ன ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கினியான்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், இது மாதிரி ஒரு மாதிரி பெண்களை ரொம்ப மட்டப்படுத்தி டீக்ரேட் பண்ணி அப்படி வந்து இவங்க பேசுறதெல்லாம் நாங்கெல்லாம் விரும்பலை.
இல்லை, பெரியாரோட வழித்தோன்றல் அப்படிலாம் பேசக்கூடாது மேடம்.
அதுதான் இது எந்த பெரியார் வழித்தோன்றல்? அதாவது பெரியாரையும் அண்ணாவையும் சொல்றதற்கு கொஞ்சமும் அருகதை இல்லாதவர்கள் திமுகவினர். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எந்த வகையிலும் இவங்க அண்ணாயிசமும் சொல்ல முடியாது, பெரியார் வழித்தோன்றலும் தன்னை சொல்லிக்கொள்ள முடியாது. திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்கிறாங்களா, அந்த மாடலே என்னன்னே தெரியல. இது வரைக்கும் நம்மளும் கேட்டுக்கிட்டு இருக்கோம், சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நமக்கு எல் எல்லா வகையிலும் சுற்றி பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இந்த அராஜக அட்டூழிய ஆட்சி ஒழியணும், குடும்ப ஆட்சியை நம்ம இந்த ஜென்ரேஷன்ல இல்லாமல் பண்ணணும். ஃபேமிலி வந்து ஒரு ஆட்சி பண்ணுறதுக்கு காலங்காலமாக ஒவ்வொரு தலைமுறையாக வளர்த்துட்டு போகிறாங்கல்ல, இந்த குடும்பமே இந்த இந்த அரசியலை விட்டு ஓடணும். அதற்கான முயற்சியை தமிழக மக்கள் செய்யணும், செய்வார்கள். செய்ய வேண்டிய காலம் நெருங்கிட்டு இருக்கு. அது வரக்கூடாதுங்க. அது ரொம்ப மோசமான பின்னடைவை வந்து சமுதாயத்திற்கு கொடுக்கும். ரொம்ப தப்பு அது. அதனால எந்த காலத்திலும் அவங்க வந்து அடுத்து ஒரு தேர்தலில் வெற்றி பெறுவோம், அதுவும் அவங்க வந்து நம்பிக்கிட்டு இருக்கிறது கூட்டணி தான். அந்த கூட்டணி வந்து என்ன ஆகும்னு இன்னும் வெயிட் அண்ட் சீன் தான் நான் சொல்வேன். காலம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஜான்வரியிலலாம் தெரியும், எல்லாரும் இவங்க கூட தான் இருப்பாங்கன்னு நினைக்க முடியாது. சீட்டு ஷேரிங் வரும்போது அதில் நிறைய சண்டைகள் வரலாம், முரண்பாடு இருக்கலாம். ஏற்கனவே எல்லாருமே பேசிட்டாங்க, அதை கம்யூனிஸ்ட் பேசிட்டாங்க, முன்னாடி மாதிரி போயிட முடியாதுன்னு சொல்கிறாங்க, காங்கிரஸ் சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் பொறுமையாக எதற்காகவோ காத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க எதிர்பார்ப்பு எப்படி நடக்குன்றதை பொறுத்து தான் வந்து இந்த கூட்டணியே நிலைக்குமா நிலைக்காதா அப்படிங்கிறது தெரிய வரும்.
இல்லை, நீங்கள் மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றீங்க, ஆனால் மறுபடியும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ தான் ஆட்சிக்கு வரும்ன்ற மாதிரி நம்பிக்கையாக பேசிகிட்டு இருக்காங்க.
சார், அவர் நிறைய கனவு காணுவார். நம்ம முதலமைச்சரை நான் என்ன சொல்கிறது, வயசில் பெரியவர், ஆனால் நிறைய கனவு காண்றாரா, இல்லை பகல் கனவுல இருக்கிறாரா, இல்லை அவருடைய ஆசையை அவர் சொல்கிறாரான்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் பெண்களை வந்து சீப்பாக எடை போடுறாங்க, இப்படி பண்ணுறாங்கன்னு நான் சொன்னேன்ல. பல்கலைக்கழகத்தில் மாணவி கூட பாதுகாப்பாக இருக்க முடியல,
பள்ளிக்கூடத்திலே இருக்க முடியல.
பள்ளிக்கூடத்தில் இருக்க முடியல, நாலு வயசு குழந்தை பாதுகாப்பாக நடமாட முடியல. அப்படி ஒரு கண்ட்ரி, ஒரு ஸ்டேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. இப்போ இந்த போதையெல்லாம் ஒழிக்கவே முடியலன்ற அளவுக்கு திணற திணற ஆரம்பிச்சிட்டாங்க காவல்துறையெல்லாம். என்ன செய்யணும்னே தெரில. கஞ்சாவை ஒழிக்க எத்தனை ஓ போட்டாங்க, அது மாதிரி இவங்களும் இப்போ டூ பாயிண்ட் ஓ சொல்கிறாங்க, அவ்வளோதான். இது எந்த விதத்திலும் வந்து அவங்களுக்கு நடக்க போகிறதில்ல. அவருடைய கனவாகத்தான் அது போகும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஐயோ நான் ஆட்சிக்கு வருவேனா, ஸ்டாலின் நான் பதவி ஏற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு நினச்சிட்டு கடைசியாக அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது குடும்பமே அழுதாங்கல்ல, அது ஆனந்த கண்ணீர்னு அவங்க சொல்கிறாங்க. உண்மையாக வேதனையான கண்ணீரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வடிப்பாங்க.
கண்டிப்பாக மேடம், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.